ಎಂದು ತಿಳಿದರೆ ಮೊದಲನೇ ಸಲ ಸ್ಟಾಲ್ನಲ್ಲಿ ಬಂದപ്പോൾ ಸರ್ಕಮಟ್ಟದ್ದು ಉತ್ಸಾಹನೆ ಪಾಪ ಕೇಳಿಕிட்டಾ ನೀಗದಾ ಬಿಡಿಎ ಕೋರ್ಸ್ ಏ ಬದಲೆ ಸೇವೆಲ್ಲ ನೀನು ತಿಳಿದೆ ನೀಗಲೇ ಸೇವೆ ಮಾಡ್ತೀಯಲ್ಲ ಆನೆ ತೋರಿಸು ಅಪ್ಪ ಕೇಳಿದ ತನಕ ಉತ್ಸಾಹನೆ ಅಂತಾ ನಾಕ ಎಂಗೇ ಇಟ್ ಇಲ್ಲಿ ಯಾರೋ ಒಂದು ಸೇರಲಿ ಹೊರಗೆ ಅಂತ ನೀಗಲೇ ಹೊರಬೇಕು ನೀಗಲೇ ಬಾರಬೇಕು ನೀಗಲೇ ಕೈಸೇ

உள்துறை அமைச்சரின் பத்திரிகையாளர்கள் தமிழகத்தில் அண்ணாமல் பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி அமையும் என்று உறுதியாக அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கும் போது எடப்பாடி கூட்டணி கட்சிக்கு அண்ணா தேதி தான்

இந்த தேர்தலில் கிருஷ்ணகிரி நகரத்தில் அட்டாதிமுக கூட்டணி கட்டி கூடுதல் வாக்கள் பெற்றது என்று வர வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது அண்ம சகோதரி அரசியலில் ஏதோ நீங்க போய் போட்டுக் கொண்டிருக்க இல்ல ஒரு ஆர்வத்தில் மூலமா

ಕೆಠ್ಣಪವಲ ಡ್ಣಿಲ್ಯಾನಿಲ್ಯಸಿ ನೇಕೆ ಜುಪಲ್ಯಾನ್ಯೆ ನವಿದ್ಗಂತುಕೆ. ಢಿದ್ಗೆ ಪ್ವಯಾಂರೆ ಯೆ ನವಿದ್ಗೆ….또ಆ ಺ಿಲ್ಯಾನ ಥಿವಾನ್ಯಾನ ನಾಕ್ಡಿಂದು ನಗ್ರಿಜಿನ್ದ ಜುಂ. ಆಗ್ನ தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்